காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம். பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம். பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அக்கினி சவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாற ஆச்சுவோம் வனவாச வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம். படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம்.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அக்கினி ஜவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி கொலோ செழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாள.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
பிறந்து வளர்ந்திருந்தாலும் விடுமுறை வந்தால் செய்யாறு அருகிலுள்ள சொந்த ஊரான மேலப்பட்டு கிராமத்தில் உறவினர்களுடன் நேரம் செலவிடுவதுதான் இவருக்கு மகிழ்ச்சி. எளிமையான கிராமத்து வாழ்க்கையும் அந்த மக்கள் மீது பாசமும் மனித நேயமும் இவரிடம் இயற்கையாகவே ஊறியிருந்தது. பள்ளி கல்லூரிகளில் தலைமை பொறுப்பு, தமிழ்ச்சங்க செயலாளர் பொறுப்பு என பல பொறுப்புகளை வகித்திருக்கிறார். பொது திறமைக்கான பல போட்டிகளில் பரிசுகளை வாங்கி குவித்திருக்கிறார். இசை, நடனம், நாடகம், பேச்சு போட்டி என அனைத்து கலைகளையும் அறிந்து வைத்திருக்கிறார். அதோடு பல பட்டங்களையும் பெற்றிருக்கிறார். அன்பு, பாசம், ஒழுக்கம், பண்பு, பணிவு, மரியாதை என அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்றவராக மிளிர்கிறார்.
எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மா. ஆனால் அதை வெளியுலகுக்கு கொண்டு வந்து தெரிய வச்சவங்க எங்களுடைய மாமனாரோ மாமியாரோ. பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி எல்லாம் எழுதி எல்லாம் எங்கள் அம்மா எனக்கு பண்ணி கொடுப்பாங்க.
இவை அனைத்திற்கும் தனது தாயார்தான் காரணம் என்று பல தருணங்களில் இவர் கூறுவதை கேட்கும் போது அந்த அன்பான அன்னை இவருக்கு ஒரு உந்து சக்தியாகவும் இருந்திருக்கிறார் என்பதை உணர முடிகிறது. கிராமப்புற இந்தியா, விவசாயம், வறுமை, சாதி, கல்வி, நேர்மையான அரசியல் என்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு வளர்ந்ததும் தாயாரின் வழிகாட்டுதலும் இவரை சமூகவியல் படிக்க தூண்டியுள்ளது. சமூகவியலில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களையும் பின்பு முனைவர் பட்ட ஆய்வை செய்து முனைவர் சௌமியா அன்புமணி என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறார். 1987ஆம் ஆண்டு பட்டப்படிப்பின் போது சாதியும் அரசியலும் இடஒதுக்கீடும் மருத்துவர் ஐயா முன்னெடுத்த போராட்டங்களும் என்ற தலைப்புகளில் பாடத்திட்ட ஆய்வுகளை செய்து முடித்த கையோடு மருத்துவர் அன்புமணி Ramadoss இன் கரம் பற்றிய சௌமியா அன்புமணி இன்று வரை தனது உற்ற நண்பராகவும் தனக்கான வழிகாட்டியாகவும் இருப்பவர் அன்புமணி Ramadoss தான் என்று பெருமிதத்தோடு சொல்கிறார்.
புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றதற்கும் Johannesburg, Copenhagen, Hong Kong, New York, Geneva போன்ற உலக பெருநகரங்களில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாடுகளில் பங்கேற்று இந்தியாவின் குரலை முன்வைத்ததற்கும் Anbumani தந்த ஆக்கமும் ஊக்கமும் தான் காரணம் என்று பெருமிதத்தோடு சொல்கிறார் சௌமியா Anbumani. மருத்துவர் ஐயா தந்த ஊக்கத்தினால் தமிழ் இலக்கியங்களான சிலப்பதிகாரம், குற்றால குறவஞ்சி, முக்கூடற் பல்லு, மணிமேகலை போன்றவற்றை ஒலி ஆவணங்களாக உருவாக்கி தமிழ் பணி செய்தது கலாச்சார புரிதலை மேலும் ஆழப்படுத்தியதாக சொல்கிறார்.
வஞ்சி வந்தாள் மலைக்குற வஞ்சி வஞ்சி வந்தாள் மலைக்குற வஞ்சி வந்தாள்.
ஐநா அங்கீகாரம் பெற்ற அரசு சாரா நிறுவனங்களில் இன்றைக்கு முக்கியமான இடத்தில் இருக்கும் பசுமை தாயகம் தலைவராக இவர் ஆற்றி வரும் பணிகள் ஏராளம். கூட்டங்கள், மாநாடுகள், பேரணிகள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் என ஓடி ஓடி உழைத்து வருகிறார். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் குறித்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஆவணப்படம் வெளியிட்டு மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். மக்கள் தொலைக்காட்சியை அதன் தன்மை மாறாமல் முழு சுதந்திரத்துடனும் பொறுப்புடனும் நிர்வகித்து வருகிறார். இத்தனை பொது பணிகளுக்கு மத்தியிலும் தனது குடும்பத்தை கவனிக்க ஒருபோதும் இவர் தவறியதே இல்லை. இறை நம்பிக்கை மிகுந்த தன் மாமியார் திருமதி சரஸ்வதி அம்மாளுடன் கோவில்களுக்கு செல்வதில் தொடங்கி அவர் விரும்பும் அனைத்தையும் மனம் கோணாமல் செய்து மாமியார் மெச்சும் மருமகளானவர். தனது 3 மகள்கள் குறித்தும் மிகவும் பெருமிதம் கொள்ளும் சௌமியா Anbumani அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடன் விளங்க வானம் போல் விரிந்த அன்பை பொழிந்து ஊக்கம் கொடுத்து உற்சாகப்படுத்தியவர். 3 மகள்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு 4 பேரப்பிள்ளைகளுக்கும் எல்லையில்லாத பேரன்பை பொழிந்து அவர்களுக்கு பிடித்த செல்ல பாட்டியாய் இருப்பவர்.
நமது சின்னம்.
ஒரு பெண் முன்னேறினால் அவர் சார்ந்திருக்கும் குடும்பமும் முன்னேறும். ஒரு குடும்பம் முன்னேறினால் ஒரு ஊர் முன்னேறும். ஒரு ஊர் முன்னேறினால் ஒட்டுமொத்த மாநிலமும் முன்னேறும். மாநிலம் முன்னேறினால் நாடு முன்னேறும் என்பார்கள். அதற்கு மிகச்சிறந்த சான்றாக திகழ்பவர்தான் சௌமியா Anbumani. சமூக மாற்றத்தை உருவாக்குவோர் பலர் இருந்தாலும்
அவபாதம்.
அக்கினி ஜவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பெண் இனம் காப்போம்.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி கொலோ செழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாள.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
பெண்களுக்கான ஒரு சிறப்பான அறிவுரை வழங்க இருக்கிறதால ஆண்கள் பெண்களுக்கு வழிவிட்டு அமைதியா அமர்ந்து கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்னியார் அவர்கள் சிறப்புரை ஆற்றுவார்கள். புகைப்படம்லாம் அப்புறம் எடுத்துக்கலாமா?
Pattali Makkal Katchiயின் தலைவர் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்களின் மனைவி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் சிங்க பெண்களே அவர்களுக்கு வெற்றிவேல் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. சிங்க பெண்களே எழுந்து வாருங்கள், அனைவரும் ஒன்றிணைவோம், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று தமிழகம் முழுவதும் இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சேந்தியாதோப்பு இந்த பகுதியிலே உங்க பெண்களை எல்லாம் சந்திக்க இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை நாம் எல்லோரும் வரவேற்று அவர் நமக்கு சொல்லுகின்ற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி பெண்கள் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மிகப்பெரிய கரகோஷம் கொடுத்துடலாமா? எல்லாரும் கை தட்டலாமே. சிங்கப்பெண்ணே எழுந்தவா என்று உங்கள் வீரியத்தோடு இங்க வருகை தர சொன்ன நம் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளருக்கும் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், அன்னியார் சிறப்புரை ஆற்ற இருக்காங்கம்மா, கொஞ்சம் மேடையில் இருக்கவங்க அவங்களுக்கு வழி விடுங்க. மேடையில இருக்கவங்க தயவு செஞ்சு கீழே இறங்கிக்கங்க. புகைப்படம்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். புகைப்படம் அப்புறம் எடுக்கிறீங்க. சால்வையெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். சால்வையெல்லாம் அப்புறம் போடுங்கம்மா.
அண்ணிய மட்டும் விட்டுட்டு வாங்க, ஸ்கிரீனை தாண்டி வெளியில வாங்க. அம்மா அப்படியே அவங்க நிக்கிற இடத்துல உட்காருங்கம்மா, இல்லட்டா முன்னாடி வந்து உட்காருங்க. பின்னாடி இருக்கவங்க தெரியல. அம்மா இருக்க மேல நிக்கிறவங்க கீழே இறங்குங்க. அம்மா அந்த கேமராக்கு முன்னாடி இருக்கவங்க வந்து முன்னாடி உட்காருங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
அம்மா லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு நேரலையில.
அம்மா, எல்லாருக்கும் காலை வணக்கம்.